காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று பதினெட்டு. தொடக்க நிலையும் முடிவு நிலையும். மௌனம் என்றால் எந்த விதத்திலும் அபிப்பிராயம் தெரிவிக்காமல் இருக்க வேண்டும். வாயை மட்டும் மூடிக்கொண்டு ஏதாவது ஜாடை காட்டி தெரிவித்துக் கொண்டிருந்தால் பிரயோஜனமில்லை. அவசியமானதற்கு மட்டும் எழுதி வேண்டுமானால் காட்டலாம். காஷ்ட மௌனம் என்று மரக்கட்டை மாதிரி இருப்பதாக சங்கல்பித்து கொண்ட சமயங்களில் ஜாடை காட்டுவது, எழுதி காட்டுவது எதுவுமே நிச்சயமாக கூடாது. ஆரம்பத்தில் எல்லா காரியத்தையும் எண்ண ஓட்டத்தையும் விட்டு மௌனமாய் இருப்பதென்றால் முடியாதுதான். அந்த நிலையில் சைகை, எழுதி காட்டுவது இவற்றோடாவது மௌனம் இருக்க ஆரம்பித்து விட வேண்டியதுதான். என்ன ஜாடை காட்டினாலும் எழுதினாலும் பேசுகிற அளவுக்கு வளவளப்பும் விருத்தாவும் இருக்காதல்லவா? சதா அரித்து கொண்டிருக்கிற நாக்கை எப்படியும் அன்றைக்கு கட்டி போடுகிறோம் அல்லவா? அந்த மட்டுக்கும் நல்லதுதான். இப்படி ஆரம்பித்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சித்த ஆட்டங்களை விட்டுவிட்டு மௌனம் என்றால் மனசுக்கு பரமசாந்தி என்று ஆக்கிக்கொண்டு அப்படியே அலையில்லாத சமுத்திரம் மாதிரி ஆகிவிட வேண்டும். குறைபாட்டுடனாவது ஏதோ ஒரு இடத்தில் ஆரம்பித்து விட வேண்டும். அப்பியாசத்தினால் குறைகள் குறைந்து கொண்டே போய் பூர்ண நிலை வரும். நிஜ மௌனம் சித்திக்கும். இப்போது ஆரம்பிக்கிற மௌனம் ஈஸ்வர ஆராதனைக்கு ஒரு சாதனம். பிற்பாடு பூர்த்தி ஸ்தானத்தில் அந்த மௌனமே ஈஸ்வரன் வேறேயாக இல்லை, அவனுக்கு தனியாக ஆராதனை என்று பண்ண வேண்டியதில்லை என்று என்ற சாத்திய லட்சியமாக நிஜ ரூபத்தில் பிரகாசிக்கும். வாய் பேசவில்லை என்பது மட்டுமின்றி கண் பார்க்கவில்லை, காது கேட்கவில்லை, எல்லாவற்றுக்கும் மேலே மனசில் ஒரு எண்ணம் கூட எழும்பவில்லை என்று ஆகிவிடுவதுதான் அந்த லட்சிய ஸ்திதியான நிஜ மௌனம். நாம் அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போது கூட ஒரு எறும்பு மேலே ஊறினால் அதை அப்படியே தேய்த்து விடுகிறோம். கொஞ்சம் குளிர்காற்று அடித்தால் போர்வையை இழுத்து போர்த்தி கொள்கிறோம், பக்கம் மாற்றி படுக்கிறோம். காலையில் எழுந்திருக்கிற போது நமக்கே எது எதுவும் ஞாபகம் இருப்பதில்லை. அதாவது இந்த விஷயங்கள் பூர்ணமாக நம் பிரக்ஞைக்கு எட்டாமலே இப்படியெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனாலும் அந்த தூக்க நிலையில் கூட சரீர அபிமானம் போகாததால் தான் சரீர ரட்சணைக்காக இந்த காரியங்களை பண்ணியிருக்கிறோம். எந்த காரியமானாலும் அதை மூளையின் டைரக்ஷனின் கீழே நரம்பு மண்டலம்தான் பண்ணுகிறது. அது உள்ளே இத்தனை சரீர அபிமானம் ஊறியதாக இருக்கிறது. நம் இச்சையின் பேரில் வாலண்டரியாக இல்லாமல் தன் பாட்டுக்கு நரம்புகள் அநேக காரியங்களை பண்ணுகின்றன. கழுத்து இடுப்பு பக்கங்களில் ஏதாவது நிமிண்டுகிற மாதிரி பட்டால் குறுகுறு என்று பண்ணி சிரிப்பாக வருகிறது. பயமாயிருந்தால் அல்ப சங்கியை வருகிறது. பெரிய கஷ்டம் வந்தாலோ வயிற்றையே கலக்குகிறது. ஒருத்தன் கொட்டாவி விட்டால் மற்ற பேரும் கொட்டாவி விடுகிறோம். இதெல்லாம் நரம்புகளின் இன்வாலண்டரி காரியங்கள்.
நிஜ மௌனத்தில் எப்படி இருக்கும்? உடம்பின் மேல் மலைப்பாம்பே போனாலும் தெரியாது, ஒரு ரிஃப்ளெக்ஸும் இருக்காது. குளிரோ வெயிலோ எதுவானாலும் தெரியாமல் அடித்த சிலையாக நிஷ்டையில் இருப்பான். தேகாத்ம புத்தி அடியோடு போய்விட்டதால் தேக ரட்சணை பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று உள்ளூர இருக்கும் அபிமானம் இன்வாலன்ட்ரியாக கூட இல்லாமல் போய் அவனுடைய நரம்பு சலிக்கவே சலிக்காது. அவன்தான் எல்லா புலன்களையும் அடக்கி வெற்றி கண்ட ஜிதேந்திரியன். நிஜ மௌனத்துக்கு நம்மை பழக்கி கொண்டோமானால் அப்படி செய்யும் போது நம்முடைய மனுஷ வேகங்கள் பாவங்கள் எல்லாம் போய்விடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற பொறி பரமாத்ம ஜோதிஷின் பொறி இப்போது நம்முடைய இந்திரிய ஜீவனத்திலே சாம்பலில் மூடிப்போனது போல் மங்கி இருக்கிற பொறி மௌன சாதனையில் கனகனவென்று ஜுவலிக்க ஆரம்பிக்கும். எந்த பரமாத்ம ஜோதிஷிலிருந்து இந்த பொறி வந்ததோ அதை நோக்கி போய் அதிலே கலந்து அதுவாகவே ஆகிவிடுவதற்காக அது மேலே மேலே பிரகாசித்து கொண்டு போகும். இப்படி நடக்க நடக்க இப்போது நம்மிடம் பற்றி எரிகிற இந்திரிய வேகங்கள் தணிந்து மங்கி அணைந்து கொண்டே வரும். கடைசியில் ஏக ஜோதிஷாக நிவாத தீபம் என்கிறபடி காற்றடிக்காத இடத்தில் உள்ள தீபமாக ஆத்மா மட்டுமே பிரகாசிக்கும். ஜீவாத்மா பரமாத்மா என்ற பேதமில்லாத ஏக ஜோதிஷ் அதுதான் மௌனத்தின் பூர்த்தி ஸ்தானம். ஜலத்தை கலக்கு கலக்கு என்று கலக்கி கொண்டிருந்தால் அதற்குள்ளே இருக்கிற ஒரு முத்து எப்படி தெரியும்? நாம் அநேக எண்ணங்களால் மனசை கலக்கி கொண்டிருப்பதால் தான் உள்ளே இருக்கும் ஆத்மா என்ற முத்து தெரியவில்லை. எண்ண அலைகளையெல்லாம் நிறுத்திவிடுவதுதான் நிஜ மௌனம். அதற்கு உபாயமாய் இருப்பது இப்போது நாம் அனுஷ்டிக்க வேண்டிய வாய் மௌனம். யோக சாம்ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு முதல் வாசலே மௌனம்தான் என்று ஆச்சாரியால் விவேக சூடாமணியில் சொல்லியிருக்கிறார். யோகஸ்ய பிரதமம் துவாரம் வாங் நிரோதக.